எங்க நாடு அழிய போகுதுன்னா உலகத்துல பாதியை நாங்க அழிச்சிட்டு தாங்க நாங்க போவோம். பாகிஸ்தானுடைய மிலிட்ரி சீஃப் Asim Munir வந்து இப்போ கொக்கரிக்காருங்க. என்னங்க நடக்குது? அதுவும் பாகிஸ்தான் இல்லாத இன்னொரு வேறு நாட்டில் வச்சு இந்த மாதிரி உலகத்துல பாதியை அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு Asim Munir பேசுறாரு. இது எதுல போய் முடிய போகுது? அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வார் நடந்த போது அந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையான போரை வந்து நான் தான் பேசி நிறுத்தினேன் அப்படின்னு அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து மாறுதட்டி பேசினார். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஏறத்தாழ ஏழு எட்டு தடவை நான் தான் காரணம் நான் தான் காரணம்னார். ஆனா இந்தியா வந்து எந்த நேரத்திலையும் ஆமாங்க அமெரிக்க பிரசிடென்ட் தான் காரணம், அந்த போரை நிறுத்துறதுக்கு காரணம் அவர் தலையிட்டு சமாதானம் பேசினார் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேசல. நம்ம பாராளுமன்றத்தில் விவாதம் வந்து அதுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்போது ஏங்க வெளிநாட்டு தலைவர்கள் யாரும் இதுல வந்து தலையிடலை. அங்க உள்ள பாக் ஜெனரல், இங்க உள்ள இந்திய ஜெனரல் ரெண்டு பேரும் பேசி இப்படி சொன்னாங்க, நாங்க முடிவு பண்ணோம், போர் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்புக்கு ரொம்ப கோபம் இந்தியா மேல. அப்ப இந்தியா மூக்கு உடைக்கணும், இந்தியாவை ஸ்னப் பண்ணணும், அவமானப்படுத்தணும் வேர்ல்டு லெவல்ல அப்படின்னு நினைச்சது என்ன பண்ணார் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஃபீல்டு மார்ஷல், பாகிஸ்தானுடைய army chief Asim Munir அவரை வந்து ஜூன் மாசம் நீங்க அமெரிக்காவுக்கு வரணும், வெள்ளை மாளிகைக்கு வரணும், பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். பொதுவா ஒரு நாட்டினுடைய அரசியல் தலைமை பொலிட்டிக்கல் சீஃப் அவரை தான் கூப்பிடுவாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சீஃப். ஆனா இவர் மிலிட்டரி சீஃபை கூப்பிடாரு. அங்க போறாரு அவரு. டொனால்டு ட்ரம்ப் மிகப்பெரிய நாட்டின் தலைவர் வந்திருக்கிற மாதிரி வெளியே வந்து கார்ல இருந்து இறங்கின ஆசிம் முனீரை அவரே கை கொடுத்து வரவேற்று உள்ள கூட்டு போய் மிகப்பெரிய விருந்து கொடுத்துலாம் அனுப்புனார் அவர். அப்படின்னா அமெரிக்கா வந்து நம்மளை கோபப்படுத்துறாங்களாம், மோடி வந்து என்னடா அது ஒரு சின்ன நாட்டில் உடைய மிலிட்ரி சீஃப் இப்படி பண்றாரு இவரு அப்படின்னு சொல்லி இறங்கி வந்து ஆமா நமக்கு ட்ரம்ப் தாங்க காரணம் போர் நிறுத்திருக்கு அப்படின்னு ஒத்துக்குவாரு, நமக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சிரும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப எண்ணம். இந்தியாட்டிருந்து எந்த ஒரு வார்த்தையுமே விடலைங்க. ஸோ இப்போ திடீர்னு என்ன பண்ணாரு, ஆகஸ்ட் மாதம் அமெரிக்காவில் சென்ட்காம் அப்படிம்பாங்க, சென்ட்ரல் கமாண்ட் அப்படின்னு, அதாவது மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸ், நேவி அப்படின்னு மூணு ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மூணு ஃபோர்ஸுக்கும் ஒரு சென்ட்ரல் கமாண்ட், ஒரு சீஃப். இப்போ நம்ம ஊரில் மிலிட்ரி, நேவி, அந்த மாதிரி ஏர்ஃபோர்ஸ் மூணுக்கும் மூணு கமாண்ட் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கமாண்டு சிடிஎஸ் அப்படிம்பாங்க, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அங்கே சென்ட்ரல் கமாண்ட் அப்படின்னு சொல்லி அங்கே மைக்கேல் அப்படின்னு ஒருத்தர் பதவியில் இருக்கார். அவர் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதவியிலிருந்து ரிட்டையர் ஆகிறார். அதை ஒரு சென்ட்காம் ஃபங்க்ஷன் அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க. அந்த அவர் ரிட்டையர் ஆகிற அமெரிக்காவினுடைய முப்படைகளின் முப்படை தளபதிகளின் தளபதிகளான அந்த சென்ட்காம் சீஃப் மைக்கேல் அவர்கள் ரிட்டையர் ஆகும்போது அந்த விழாவில் அமெரிக்க உடைய சிறப்பு விருந்தாளியாக பாகிஸ்தானுடைய military chief field marshal Asim Munir வரணும் அப்படின்னு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. ஆசிம் முனீருக்கு தலகாலு புரியல. நல்லா மோடியை மாட்டிக்கிட்டாரு, நம்ம இதுதான் விடக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போறாரு. அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரு. மிகப்பெரிய கௌரவம் அளிக்கப்பட்டது அவருக்கு. அது முடிஞ்ச பிறகு அந்த ஃபீல்டு மார்ஷலுக்கு வரவேற்பு விருந்து இருந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு அது எங்க நடந்தது அப்படின்னா அமெரிக்காவுடைய பிளாரிடா மாநிலத்தில் தம்பா டிஏஎம்பிஏ அப்படிங்கிற இடத்துல வச்சு இந்த சென்ட்காம் ஃபங்க்ஷன் நடந்தது. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அங்க அமெரிக்காவில் ஒரு பிரைவேட் பிஸ்னஸ் மேன், பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க பிஸ்னஸ் மேன் ஆட்னன் ஆசாத் அப்படின்னு பேர் அவர் பேர். அவர் இந்த Asim Munir பாகிஸ்தான் military சீஃபுக்கு ஒரு சிறப்பு விருந்து வைக்கிறார். அவர் யாருன்னா அந்த ஆட்னன் ஆசாத் ஒரு பிஸ்னஸ் மேன் மற்றும் அந்த தம்பா ஃப்ராடுக்கான ஹானரரி கான்சல், ஒரு கௌரவ தூதர், பாகிஸ்தானுடைய தூதர் அவர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவர் விருந்து கொடுக்காருங்க. அந்த விருந்துக்கு இவர் Asim Munir போய்க்கிறார். மூணு மாசத்துல இது ரெண்டாவது விசிட். ஜூன்ல பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காவே கூப்பிட்டு ஒரு விசிட். இப்ப ரெண்டாவது முறையாக மிகப்பெரிய ஒரு சென்ட்காம் தலைவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல இவர் முக்கியமான கெஸ்ட். தலகாலு புரியலை இவருக்கு, போத தலை கேறிடுச்சு ஆசிம் முனீருக்கு. அந்த மீட்டிங்ல, அந்த பிரைவேட் மீட்டிங் தம்பா பிளாரிடால அந்த பிசினஸ் மேன் நடத்தின அந்த பிரைவேட் விருந்து அதை முடிஞ்ச உடனே இவர் பேசுறாரு, Asim Munir பேசுறாருங்க. இப்ப சமீபத்தில் ஒரு போர் நடந்தது, என்னமோ நாங்க தான் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு இந்தியா குக்கரிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அழிவு வந்துரும்படியான ஒரு போரை இனிமேல் இந்தியா நடத்தினா எங்கள் அழிவோடு உலகத்தில் பாதியும் அழிந்து விடும், அதை ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க அப்படின்னு பயங்கரமா பேசினார். We are a nuclear nation, if we are going down half of the world will go along with us அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். உலகத்துக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. அவர் அவர் நாட்டிலிருந்து இப்படி பேசியிருந்தா பரவாயில்லைங்க, மிகப்பெரிய ஜனநாயக நாடான உலகத்து சட்டாம்பிள்ளையான அமெரிக்கா நாட்டில் வச்சு ஒரு விருந்துல வச்சு எங்களை வந்து இந்தியா தாக்கி எங்கள் அழிவு நிச்சயம் என்றால் உலகத்தினுடைய பாதி இது அழிஞ்சு போகுங்க, நாங்கள் நியூக்ளியர் போட்டுருவோம் அப்படின்னு கொக்கரிச்சார். எல்லாத்துக்கும் பெரிய ஷாக். அது மட்டுமா சொன்னாருங்க, போத ஏற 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 ஏங்க இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் சிந்து நதியில வந்து பல்வேறு தடுப்பணைகளை கட்டி தண்ணீர் எங்க ஊருக்கு வராமையே, எங்க சிந்து மாகாணத்துக்கு தண்ணி வராமையே தடுத்துட்டாரு மோடி. இப்போ பெர்மனண்டா எங்களுக்கு தண்ணி கிடைக்காத அளவுல பல்வேறு விதமான தடுப்பணைகளை கட்டி அந்த வாட்டர் ஃப்ளோவையே இந்தியாவுக்குள்ள திசை திருப்பதாக நாங்கள் கேள்விப்படுறோம். மோடி அவர்களே, தடுப்பணைகளை கட்டுங்க, எவ்வளவு நாள் ஆகும்? நல்லா கட்டி முடிங்க. நீங்க எப்ப தடுப்பணைகள்லாம் கட்டி முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் ஏங்க எங்கிட்டையும் பெரிய பெரிய மிசைல்ஸ் நிறைய இருக்குதுங்க. நீங்க எங்க சிந்து மாகாணத்தை மாகாணம் மற்றும் அதை ஒட்டி உள்ள ஒரு இருநூத்தி ஐம்பது மில்லியன் மக்களை பட்டினி போட தண்ணி இல்லாம, தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம நீங்க பண்ணீங்க அப்படின்னா நீங்க கட்டி முடிச்ச அந்த அணைகளை பத்தே மிசைல வச்சு பத்தே நிமிஷத்துல துவம்சம் பண்ணிடுவோம். நாங்க கட்டி முடிங்க, பத்து நிமிஷம் தான் எங்களுக்கு அழிக்கிறதுக்கு அதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினார். யாருமே இப்படி ஓப்பனாக பேச மாட்டாங்க, தலைவர்கள் யாருமே அப்படி பேசவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஏங்க ஆபரேஷன் சிந்தூரில் நாங்கள் வந்து பாகிஸ்தானை தாக்கிடுவோம், தாக்கிட்டோம் தாக்கிட்டோம், எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை, இந்தியாவுடைய ஃப்ளைட்டை எதுவுமே அவங்க டவுன் பண்ணலை, சுட்டு வீழ்த்தலை அப்படின்லாம் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. ஏன் பொய்யா பேசுறீங்க? ஏங்க sportsman spirit is a virtue. ஒரு முக்கியமான அந்த விளையாட்டு வீரர்லாம் வந்து வெற்றி தோல்வி சகஜங்க, உண்மையை ஒத்துக்கோங்க. எங்க பாகிஸ்தான் வந்து எங்க ஃப்ளைட் இத்தனை ஃப்ளைட் அடிச்சுட்டாங்க அப்படி உண்மையை ஒத்துக்கோங்க. ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது? நாங்க அப்படி இல்லைங்க, நாங்க உண்மை தான் பேசுவோம். நாங்கள் இந்த போரில் ஆபரேஷன் சிந்தூர் சொல்லக்கூடிய உங்க போரில் நாங்க உங்களை ஜெயிச்சோம், நிறைய ஃப்ளைட்டை அடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணிட்டோம் அப்படின்னு பேசினார். அது மட்டும் இல்லை, அதாவது குரான்ல ஒன்று சொல்லுவாங்க, சுரா அல் ஃபில் அப்படிம்பாங்க. அப்படின்னா எலிஃபண்ட், யானை அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதாவது இந்தியா யானையை போன்று மிகப்பெரிய பலம் கொண்டிருக்கிறது அப்படி இப்படி நீங்க பீத்தலாங்க. ஆனால் எங்க குரான்ல சொல்லப்பட்ட அந்த சுரா அல் ஃபில் அந்த இதுல அத்தியாயத்துல பறவைகள் வந்து வாயில கல்லை கவிட்டு போய் அந்த யானைகள் மேல எரிஞ்சு யானைகளை பூரா துவம்சம் பண்ணி சாகடிச்சது அப்படிங்கிறது தான் கதை. அதே மாதிரி நாங்க உங்க நாட்டில் உள்ள எல்லா இடத்தையும் அழிச்சு ஒழிச்சிருவோங்க, நாங்க தயங்கவே மாட்டோம். இந்தியாவில் கிழக்க ஆரம்பிச்சு, கிழக்கு பகுதியில் ஆரம்பிச்சு அப்படி எங்கெங்கெல்லாம் வல்னரபிள் ரிசோர்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை பூரா அழிச்சிட்டு then we will move westwards, அப்புறம் மேற்கு நோக்கி நாங்கள் வருவோம். நீங்க என்ன அந்த பக்கம் கிழக்க தான் நீங்க பாதுகாப்பா உங்க ரிசோர்ஸ் எல்லாம் வச்சு நினைக்கிறீங்களா, ஒழிச்சு போடுவோம் நாங்க அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொன்னாரு, இந்தியா வந்து பள பளன்னு இருக்கக்கூடிய ஒரு பென்ஸ் கார் மாதிரி அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நீங்க பென்ஸ் கார் மாதிரி பள பளன்னு இருக்கீங்க, ஆனா Pakistan is a dump truck full of gravels. ஒரு பழைய ஒரு பெரிய ட்ரக்குங்க, இரும்பு ட்ரக்குங்க, மிகப்பெரிய ட்ரக் ஃபுல் ஆஃப் கிராவல்ஸ். ஒரு ஹைவேல ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் வேகமா வந்துருக்குன்னா எங்களுடைய இந்த ட்ரக் ஃபுல் ஆஃப் கிராவல் இருக்கு இல்லையா, அதை அப்படி முன்னாடி கொண்டு நிறுத்தினா போதும், டம்முன்னு அடிச்சு உங்க மெர்சிடஸ் பென்ஸ் கார் அப்பளமாகி சப்பி போகும். ஆனா எங்க ட்ரக்குக்கு ஒண்ணுமே ஆகாது, அது விரைவில் நடக்கும், ஜாக்கிரதைங்க அப்படின்னு மிரட்டினாரு. அங்க உள்ள மக்கள்லாம் கைதட்டினாங்க. இதை யாரும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருடைய மொபைல் போனையும் எல்லாம் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனா அதுல கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே என்னது இந்த லூஸ் இப்படி வந்து இங்க பேசுறாரு, அமெரிக்கால இருந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு வெளியே வந்து எல்லார்ட்டையும் இப்படி பேசினாரு இப்படி பேசினாரு எல்லாமே சொல்லிட்டாங்க.
அது அமெரிக்கா உள்ள முக்கியமான சிஎன்என் அல்லது ஃபாக்ஸ் நியூஸ் எல்லா இதுலேயுமே வந்துருச்சு இப்போ. அதான் இப்போ ட்ரெண்டிங் நியூஸாக போயிட்டு இருக்கு. அவர்கிட்ட ஏங்க நீங்கள் என்னங்க பாகிஸ்தானுடைய அடுத்த பிரசிடண்டாமே டொனால்டு ட்ரம்ப் உங்களை தான் முன்மொழிகிறாராமே அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க ஒரு மிலிட்டரிக்கு வந்து முழு பவர் கொடுத்துட்டுனா அது ரொம்ப ஆபத்து அப்படின்னு அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி தாங்க அரசியல்வாதினா அது அரசியல்வாதிகளின் முழு கண்ட்ரோலில் போகக்கூடாது, அதுவும் ஆபத்தானது தான். அப்ப என்ன அர்த்தம், மிலிட்டரி நாங்கள் இன்டர்ஃபியர் பண்ணுவோம், நான் பிரசிடண்டா வரப்போறேன் அப்படின்னு இன்டைரக்டா சொல்லிட்டாருங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலை. இந்தியா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகுது அப்படின்னு எல்லாரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு காமெடி தானே, காமெடி பீஸ் தானே, இதை போய் ஏன் தேவையில்லாம ஏன் இந்தியா போய் பெட்டா ஆகணும் அப்படின்னா, உலகத்தில் எல்லா நாடும் என்னங்க இப்படி கொக்கரிக்கிறாரு Asim Munir ஃபீல்டு மார்ஷல், இந்தியாவுக்கு எதிராக இப்படி சவால் விடுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மாதிரி கேட்ட உடனே இந்த பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு மாலை நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு பெரிய அறிக்கை விட்டாங்க. ஏங்க டெரரிஸ்ட் கூடயே கைகோர்த்து செல்கின்ற பாகிஸ்தானுடைய ஒரு மிலிட்ரி வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் வருது அப்படின்னா அப்போ தீவிரவாதத்தை அவங்க எப்படி பரப்புறாங்க, தீவிரவாதத்தை எப்படி ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. உலகம் வந்து பாகிஸ்தான் எப்படிப்பட்ட ஒரு நாடு என்று நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இதை நாங்க யாரும் சொல்ல வேண்டாம். இந்த அசிமுனுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்த்தாலே போதும் உலகத்தில் தீவிரவாதத்தை எப்படி ஒழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் வச்சுக்கூடிய ஒரு நாடு எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா பேசணும். அதை விட்டுட்டு இப்ப எடுத்தேன் கவிழ்த்தேன் மாதிரி உலகமே பாதி அழிஞ்சிருங்க அப்படின்னு பேசுனா அப்ப அந்த நியூக்ளியர் வெப்பன்ல என்ன ஆக போகுது? இதே தீவிரவாதிகள் கையில் கிடைச்சோம்னா கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குதுங்க. அது மிகப்பெரிய உலகத்துக்கு ஆபத்தாக தான் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பாகிஸ்தான்ல பேசினா கூட ஓரளவு ஒரு அர்த்தம் இருக்குங்க. அவரு உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான அமெரிக்காவில் இருந்து அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அழைப்பின் பேரில் சென்று அமெரிக்காவுடைய முப்படதி முப்படைகளின் தளபதிகளுக்கு தளபதியான அந்த சென்ட்காம் சீஃப் மைக்கேல் அவருடைய பணி நிறைவு விழாவுல போய் அந்த மண்ணில் வைத்து இப்படி ஒரு நியூக்ளியர் த்ரெட் வச்சு பேசுறாரு அப்படின்னா மிகப்பெரிய கேவலங்க. இது ரொம்ப கேவலம். அதனால இது யாருக்கு, அவருக்கு மட்டுமா கேவலம்? இல்ல, அமெரிக்காவுக்கு தாங்க முதல்ல கேவலம். இது வரைக்கும் உலகத்துல யாரும் போய் வேற ஒரு மண்ணில் சென்று ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதாக அர்த்தம் இல்ல. உலகத்திலே பாதியை அழிச்சிருவேன்னு சொல்லி இவர் வந்து அமெரிக்காவிலிருந்து ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய அவமானங்க இது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாங்க. அதே மாதிரி இவர் வந்து அடுத்த பிரசிடென்ட் ஆக போறேன் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு தூவம் போட்டு டொனால்டு ட்ரம்ப் பண்ண உடனே அவருக்கு போதை, அந்த அதிகார மமதை ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. அதாவது இந்த மூணு மாசத்துல ரெண்டு விசிட் போயிட்டாரு அமெரிக்காவுக்கு. உலகத்துல எந்த தலைவருக்கும் அப்படி கிடைக்கல. ஒரு மூணு மாசத்துக்குள்ளே ரெண்டு விசிட், அதுவும் ராஜ கௌரவத்தோட ஒரு ஸ்டேட் ஹானரோட அப்படின்னு உடனே ஏன் பிரசிடண்டே வந்து வரவேற்காரு அப்படின்னு உடனே ஒரு நாட்டுல தலைவரை யாரை கூடுவாங்க? பிரசிடென்ட் அல்லது பிரைம் மினிஸ்டர். அவங்கள தாங்க வெளிநாடு வந்து வாங்க எங்க நாட்டுக்கு விசிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அங்க பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபும் அங்க பிரசிடண்ட் பாகிஸ்தானும் ஒரு ஓரமாக உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அரசியலுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. ஆனால் நான் தான் ஃபுல், என்கிட்ட தான் பவர் இருக்குங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு அங்கே உள்ள field marshal general Asim Munir அமெரிக்காவில் போய் கொக்கரிக்கிறார் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு. அப்போ ஒரு எலெக்டட் பிஎம் இருக்கும்போது, ஜனநாயக நாடான பாகிஸ்தானில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஎம் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு மிலிட்டரி சீஃப் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் இப்படிலாம் பேசலாமா? இதை அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து ஊக்குவிக்கலாமா அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம். உலக ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலர் என்று இது வரைக்கும் கூறி கூறி கொண்டு வந்து தம்பட்டம் அடிச்சிட்டு வருகின்ற அமெரிக்காவில் இது வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட், ஒரு இரட்டை வேடம். அமெரிக்காவில் அப்போ ஜனநாயக நாடுக்கு தான் நான் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் நாட்டிலாம் ஜனநாயகம் நல்லா கொழித்து வளர்கின்றது, செழித்து வளர்கின்றதோ அதெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், ஜனநாயகத்தை ஊக்குவிப்போம் அப்படின்னு அமெரிக்கா மார்தட்டி சொல்வது எல்லாமே போலியா? அப்போ அமெரிக்காவில் இருப்பது போலி ஜனநாயகமா அப்படின்னு தெரியல. இந்தியாவுடனான ஆழமான நம்பிக்கையுடனான நல்ல நட்பை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த ஆசிம் முனீருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்படி நடத்தி அந்த நட்பை கெடுத்து விட்டார். ஆக இந்த ரெண்டு கோமாளிங்க காமெடி பீஸ், உலகத்தின் மிகப்பெரிய காமெடி பீஸ் நான் தான் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் தடாலடியா காலைல ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய டெசிஷனையே பத்து இடம் மாத்துற மாதிரி உலகத்தின் மிகச்சிறந்த கோமாளி நான் தான் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறார். டொனால்டு ட்ரம்ப் அவர்களே, தயவுசெய்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உங்கள்கிட்ட அந்த பதவி, அந்த பட்டம், உலகத்தின் மிகப்பெரிய கோமாளி என்ற அந்த பட்டத்தை விரைவில் Asim Munir பறித்து கொண்டு சென்று விடுவார் போல் தெரிகிறது. உங்களோட ரொம்ப சூப்பரா அவர் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். வாழ்க அமெரிக்காவினுடைய போலி ஜனநாயகம்.